வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நமः. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பாசுரத்தை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே இந்த பாசுரத்தை தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாட்சா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய தனுர் மாதம் மார்கழி மாதம் பூர்த்தி நாளாக இருக்கக்கூடிய 29ஆம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய திருப்பாவை பாசுரம் பூர்த்தி பாசுரம் 30. வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட வாற்றை அணி புதுவை பைங்கமல தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்க தமிழ் மாலை முப்பதும் தப்பமே இங்கே பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவாருள் பெற்று இன்புறுவேர் என்பாவாய்.
இந்த பாசுரத்திலே திருப்பாவையை கற்றவர்கள் எம்பெருமான் திருவருளால் எங்கும் எப்பொழுதும் திருவருள் பெற்று மகிழ்ந்து வாழ்வர் என்பதனை குறிப்பிடுகின்றது. இதனை பலஸ்ருதி என்று வைஷ்ணவர்கள் பெரியோர்கள் ஆண்டாள் தான் இயற்றிய பாட்டு என்று தன்னை அடையாளம் காட்டிக்கொள்வதால் இந்த இறுதி திருப்பாசுரத்தினை திருநாமப்பாட்டு என்றும் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த வைணவ பெரியவர்கள் உய்யக்கொண்டார் அருளிய தனியன் கொண்டு அறியலாம். எனவே கோரே சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30ம் முப்பத்தான திருப்பாவையினை ஓதி எம்பெருமான் திருவருள் பெற்று என்றும் எங்கும் எவரும் தாராளமாக உய்யலாம், உயர்ந்த பதவியை அடையலாம். சுபம் அஸ்து.